தயாரிப்பாளர் டி சிவா அவர்கள் நான் கேப்டன் vijayakanth சாரை பற்றி சமீபத்தில் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாரு. vijayakanth sir பட ஷூட்டிங்கில் எத்தனை பரோட்டா கேட்டாலும் கொடுக்கணும், எவ்வளோ கரண்டி பாயா கேட்டாலும் ஊற்றணும். 2 நாள் ப்ரொடக்ஷன் கம்பெனி திணறிட்டானுங்க. ஏன்னா எவ்வளோ சமைச்சாலும் பத்தலை. இது vijayakanth சாரை தெரிஞ்சு 50 பேருக்கு சேர்த்து சமைக்க சொல்லிட்டாரு. சாப்பாடு வேஸ்ட் ஆகும்னு சொன்னதுக்கு ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடுங்க, ஏன் வீணாக ஆக போகுது அப்படின்னு வந்து சொன்னார். இனிமேல் யார்கிட்டையும் சாப்பாட்டுக்கு கணக்கு கேட்காதீங்க, சாப்பாட்டுக்கு ஒரு படத்துக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு வந்து கேட்டார். 3 லட்சம் ஆகும்னு சொன்னாங்க. சரி 3 லட்சம் என்னுடைய கணக்கில் எழுதிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. பூஸ்ட் ஹார்லிக்ஸ் தான் குடிக்கணும் கொடுக்கணும், மோர் கொடுக்கக்கூடாது, பாதாம் மில்க்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவார். அந்த அளவுக்கு மக்களை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டவர் தான் நம்ம கேப்டன் அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லி ரொம்பவே பெருமையாக சொல்லிக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.